பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நாம இன்னைக்கு இந்த வீடியோ மூலமா மகாபாரதத்துல மாபெரும் குருவாக விளங்கிய குரு துரோணாச்சாரியருடைய குரல், தன்னுடைய தங்கையின் வாழ்க்கைக்காக தர்மத்திற்கு எதிராகவே களத்தில் இறங்கிய சகுனியுடைய குரல், மகாபாரதம் என்ற வார்த்தையை கேட்ட உடனேயே நம்ம மனசுக்குள்ள வந்து நிற்கிற மா வீரன் கர்ணனுடைய குரல், இவை எல்லாத்தோட சேர்த்து எல்லாம் நானே என்று ஏகமாக நின்ற எம் பெருமாள் விஷ்ணுவின் அவதாரமாக விளங்கிய வாசுதேவ கிருஷ்ணருடைய குரல், இந்த நான்கு குரலையும் ஒரே நபர் பேசிதான் கேட்க போறோம். அந்த ஒரு நபர் வேற யாரும் இல்லைங்க, அது நான் தாங்க. ஒரிஜினல் மகாபாரதத்திலேயே ஒரிஜினல் வாய்ஸ் ஆர்டிஸ்டே அவங்களுக்குள்ள எவ்வளவோ திறமை இருந்தும் வேற வேற நபர்களை வச்சுதான் அந்த மகாபாரதத்தில பேசியிருப்பாங்க. நீ எப்படிப்பா ஒரு சாதாரணமான பையன் இப்படி நாலு பேருக்கும் பேசுன அப்படித்தானே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நான் பேசியிருக்கிறது நல்லா இருக்கா இல்லையான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் முதலா நாம பார்க்க போறது காந்தார தேசத்தின் இளவரசர் சகுனியின் குரல்.
அன்பு சகோதரியின் வாழ்வு இருளாவதைக் கண்டு மகிழ்ச்சியில் தழைக்கும் இரக்கமற்ற குலத்தைச் சேர்ந்தவன் அல்ல நான். என் சகோதரி காந்தாரிக்காக இன்னுயிரை விடும் நிலை வந்தாலும் அதை புன்முறுவலோடு ஏற்பேன். நரகமே ஆனாலும் ஏற்கத் தயார்.
என்னங்க சகுனியுடைய குரல் எப்படி இருந்துச்சு? சகுனி மகாபாரதத்துல கிருஷ்ணருக்கு டஃப் கொடுத்தாரு. ஆனா நான் மகாபாரதத்துல சகுனிக்காக பேசிய அந்த சகோதரருக்கு டஃப் கொடுத்திருக்கிறேனா? மகாஜனங்களே, அடுத்ததாக நீங்கள் கேட்கவிருப்பது குரு துரோணாச்சாரியார் மற்றும் வாசுதேவ கிருஷ்ணரின் குரல்.
அகண்ட இவ்வகிலத்தையே எதிர்த்து தாம் தம் புதல்வன் மீது அன்பு கொண்டீர்கள். ஆனால் உண்மையில் தாம் அவனுக்கு என்ன அளித்தீர்கள் குருதேவா? ராஜ்யம், சுகம், அதிகாரம் தந்தேன். நல்லொழுக்கம் தந்தீர்களா? ஞானத்தை வழங்கினீர்களா? தர்மத்தை அவனுக்கு போதித்தீர்களா? அவனை காக்க தம்முடைய உதவி அவனுக்கு தேவையில்லை என்ற நிலையைத்தான் அவனுக்கு வழங்கினீர்களா? நான் அறிவேன், அர்ஜுனன் மற்றும் கர்ணனுக்கு நிகரான வீரன் இந்த அகிலத்தில் இல்லை என்பதை. ஆனால் தாம் குருவாக விளங்கியும் தம்மால் தம் புதல்வனுக்கு அந்த ஞானத்தை வழங்க இயலவில்லை.
என்னங்க சூப்பரா இருந்துச்சா இல்ல மொக்கையா இருந்துச்சா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மாவீரன் கர்ணனின் குரல்.
ஒருவேளை ரதத்தின் சக்கரம் புதைந்த நிலை விட்டு வெளிவந்தால் நான் ஏற்ற நிலையும் மாறிவிடும்.
ரதத்தின் சக்கரத்தை வெளிக்கொணர நான் முழு முயற்சி மேற்கொள்ளுவேன். வீரன் அல்லவா? இறுதி வரை முயற்சி மேற்கொள்ள வேண்டியது எனது கடமையாகும். ஆனால் இப்பொழுது சூரிய அஸ்தமனம் நிகழ்கின்றது. பகலவன் மறையவிருக்கின்றார். கதிரவன் மறையும் முன் என்னை வதைத்துவிடு அர்ஜுனா.
இனி ஃபைனலா மீதி இருக்கிறது நம்ம வாசுதேவ கிருஷ்ணருடைய குரல் தான். அதையும் பார்க்கலாம் வாங்க.
ஒருவன் தன்னுடைய வருங்கால முடிவை அமைதியான மனதோடு எடுத்தால் வரும் காலம் சிறப்பாகிறது. அதே சமயம் மனதை அமைதியடையச் செய்ய வருங்கால முடிவை ஒருவன் எடுத்தால் அவன் வருங்காலம் புதிராய் மாறி முட்கள் நிறைந்த விருட்சமாகிறது. தாம் எடுக்க உள்ள முடிவு எது? சிந்தித்து செயலாற்றுங்கள்.
என்னங்க 4 குரலுமே 4 காசுக்கு பெறாதுன்னு சொல்றது என் காதுல கேக்குது. வாய்ஸ் ரெக்கார்டிங்க்கு பெரிய பெரிய டெக்னாலஜிலாம் பயன்படுத்தி வாய்ஸ் ரெக்கார்டிங் ரூம், மைக் என எல்லாமே யூஸ் பண்ணி ப்ராப்பரான வாய்ஸ் ஆர்டிஸ்டை வச்சு பேசுனதை கேட்டுட்டு புதுசா ஒருவர் பேசுறதை கேட்கும் பொழுது அப்படி தாங்க இருக்கும். நடு காட்டுல நட்ட நடு ரோட்ல மொட்டை வெயில நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன். எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் இதுல நான் பயன்படுத்தல. Redmi Note 7 Pro மொபைல்ல சாதாரணமா கையில வச்சு நம்ம வாய்ஸ் ரெக்கார்டு எடுக்கிற மாதிரி தாங்க நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். டெக்னாலஜி எதுவும் இல்ல, மைக் இல்ல, ஏன் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் ரூம்ல கூட போய் இருந்து நான் இந்த ரெக்கார்டை எடுக்கல. ஹெட்செட் யூஸ் பண்ணி நீங்க இந்த வீடியோவை கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சவங்க அப்ரிசியேட் பண்ணுங்க, பிடிக்காதவங்க கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு போங்க. இல்ல ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களா, உங்களுக்காக இன்னும் 2 வாய்ஸ் ரெக்கார்டை இதுல நான் ஆட் பண்றேன், அதையும் கேட்டுட்டு போங்க. மா வீரன் கர்ணனுக்கு வாசுதேவ கிருஷ்ணர் கூறிய அறிவுரைகள்.
அருகதையை பெற எதிர்த்து நிற்க வேண்டும், எனினும் அது அதர்ம வழியில் இருக்கலாகாது. உனது அதிகாரத்தை பெற துணிந்து நில், எனினும் உனக்கு அதிகாரமற்ற எதன் மீதும் மோகம் கொள்ளாதே. தன்னில் வழிந்தோடும் நதியின் மீது உயர்ந்த பருவதம் இச்சை கொள்வதில்லை. நதியை தடுக்கும் இச்சையை பருவதம் கொள்ளுமேயானால் அது உடைத்தெறியப்படும். நதிநீரின் மீது அதிகாரம் கொண்டது சமுத்திரம் ஒன்றேயாகும் கர்ணா. அப்படியென்றால் வாசுதேவரே, தம்முடைய இந்த வார்த்தை சமுத்திரத்தின் சக்தி பற்றியதா, இல்லை பர்வதத்தின் இயலாமை பற்றியதா? கடலோடு நதி கொண்டிருக்கும் பற்றை பற்றியது கர்ணா. இனி நீ எடுக்கும் முடிவே உன் பாதையை தீர்மானிக்கும் கர்ணா.
ஆசை குறித்து வாசுதேவ கிருஷ்ணர் கூறிய உபதேசம்.
ஆசை, இச்சை, விருப்பம், பேரவா, இவை அனைத்தும் மனிதனை வேரோடு சாய்க்க வல்லவை, சக்தி வாய்ந்தவை. மனித வாழ்வில் அடங்கியது யாது என்று எவரேனும் வினவினால் அதற்கான தம் விடை யாது? சற்றே சிந்தியுங்கள்.
ஆள் மனதிடம் இவ்வினாவெழுப்பினால் அது அச்சர லட்சணமாய் கூறும் ஆசை என்று. ஆசை யாரை விடும்? அது அனைவரின் மனதிலும் வேரை விடும், தம்மிலும் ஊற்றெடுக்கும். எட்டு திக்கையும் வென்றவர் உண்டு, விண்ணையும் மண்ணையும் ஆண்டவர் உண்டு. ஆனால் ஆசை எனும் மோகத்தினை வென்றவர் மட்டும் அண்டத்தில் இல்லை.
என்ன நண்பர்களே, என்னுடைய குரல் இந்த 4 பேரில் யாருக்கு அதிகமா பொருந்தி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.